அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பந்தநல்லூர் பக்கத்துல செருகுடிங்கிற கிராமத்துல பாத்தீங்கன்னா ஸோ அக்காவுடைய குரல் வளம் வந்து எப்படி இருக்குன்ட்டு பாட்டு பாடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அக்காவோட குரல் வளம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம village boy channel YouTube சேனல்ல வந்து வெளிப்படையா கொடுக்க போற நண்பர்களே. மறக்காம அக்கா பாடி முடிச்சோன்னா அக்காவோட குரல் வளம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அக்காவோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அபிநயா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
தென்னை மரக்கிளை மேல ஊஞ்ச கட்டி நாமாட எந்த பொய்யும் அழகாகும் நீ பேசுனா. மெல்ல கட்டி கசக்குதையா ஒன்ன தொடும் நிமிஷத்துல எந்த பொய்யும் அழகாகும் நான் பேசுனா. மருதாணி போட்ட கையே மாமனையும் பிடிக்கணுமே, செம்பருத்தி பூ இதழ மாமன் கண்ணு ரசிக்கணுமே. மஞ்ச குளிக்கும் போது இந்த மாமன் நினப்பு வருதே, இந்த சிரிக்கி பொழப்ப கெடுத்தவரே சீக்கிரம் வாயா. கருகமணி கழுத்து மேலதான் மஞ்ச கொடி நீயும் கட்ட நான் ஏங்குறேன், நல்ல நாள் பாக்குறேன். கருகமணி கழுத்து மேலதான்.